ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடிக்கு வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து பேக்கில் வந்து டாட் பிடிக்கணும். அப்படி பிடிச்சாதான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் லூஸ் வரும்போது பேக் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். அப்போ அந்த ஃப்ரண்ட்டில் வர லூஸை வந்து நம்ம கரெக்ட் ப பேக்கில் வந்து கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து பேக் டாட் பிடிச்சி போட்டிங்கன்னா அந்த ஃபிட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து ஃப்ரண்ட்லேயே கூட, அதாவது நமக்கு அந்த வயிறு இதெல்லாமே நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா ஃபிட்டிங் வேணும் அப்படின்னா ஃப்ரண்ட்லேயே கூட இந்த டாட் நம்ம பிடிக்கலாம். மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து பேக் டாட் கம்பல்சரி பிடிப்பாங்க. ஃப்ரண்ட் டாட் வந்து ஒரு சிலர் பிடிப்பாங்க, ஒரு சிலர் வந்து அது வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த பேக் டாட் வந்து பிடிக்கணும் அப்படின்னா அது எந்த இடம் அதுக்கு சென்டர் பாயிண்ட் வச்சு நம்ம பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு டவுட்டு. அந்த சென்டர் வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பேக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே, அதாவது ஃப்ரண்ட்டு பேக்கு நீங்கள் வந்து நார்மலாக அவுட்லைன் போட்டு மார்க்கிங் பண்ணி எல்லாமே லைன் போட்டு ரெடி பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கட் பண்ணுற வரைக்குமே வந்து நமக்கு வேறு எந்த ஒரு வேரியேஷன் நம்ம பண்ண போகிறதில்ல. எக்ஸஸாகவும் நம்ம அலவன்ஸ் வந்து இதுக்கு விட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி லூஸை கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் டாட் பிடிக்கிறீங்க. அதனால் நீங்கள் எக்ஸஸாக அலவன்ஸ் எதுவும் விட தேவையில்லை. சப்போஸ் கொஞ்சம் சேர்த்து பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மெஷர்மெண்ட் சுடிதாரில் ஒரு பதினேழரை இன்ச்சு எடுத்தீங்க அப்படின்னா பதினெட்டு இன்ச்சு, அதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து நீங்கள் அதில் வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஆம் ஹோல் வந்து யூஸ்வலாக நம்ம எப்பவும் போடுறது தான். அந்த ஒன்றே முக்கால் இன்ச்சு ஆம் ஹோல் கார்னரில் வச்சு மேலே ரெண்டு இன்ச்சும் கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சும் வச்சு நீங்கள் ஆம் ஹோல் ரவுண்ட் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தா நம்ம நார்மலாக வந்து ஒரு சுடிதாரோட அவுட்லைன் வந்து ஃபுல்லாகவே நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு சுடிதாரோட அந்த ஷேப் வந்து நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம வைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சென்டர் பாயிண்ட். அதாவது ஒரு ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ட வேஸ்ட் லென்த் எவ்வளோ வைக்கிறோமோ அதே அளவு தான், கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு முன்ன பின்ன வரும். அதே அளவு தான் வந்து நமக்கு சுடிதாருக்குமே வந்து நம்ம அந்த சைடில் ஷேப் வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். அந்த ஷேப்பு வந்து நம்ம சென்டராக வச்சு தான் நம்ம டாட் பிடிக்க போகிறோம். மற்றபடி எல்லா கட்டிங்குமே அதே தான். நீங்கள் மெஷர்மெண்ட்டில் எடுத்தீங்கன்னா மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து நீங்கள், அதாவது அளவு சுடிதாரில் எடுக்கும்போது மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்திக்கோங்க. டோட்டலாகவே சேர்த்தி நான் சொல்லியிருப்பேன் பேக் சைடில் மெஷர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த டாட் இருக்கும்போது நீங்கள் ஃப்ரண்ட்டில் மெஷர் பண்ணிங்கன்னா கரெக்டாக வராது. அதனால் பேக்கில் மெஷர் பண்ண சொல்லியிருப்பேன். அந்த பேக்கில் மெஷர் பண்ணும்போது அந்த டாட்டுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் நீங்கள் சேர்த்திக்கோங்க. நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் four inch three inch add பண்ணும்போது செப்பரேட்டாக அதுக்கு வேறு எந்த மெஷர்மெண்ட்டுமே நீங்கள் வந்து ஆட் பண்ண தேவையில்லை. இது நீடில் மார்க்கெல்லாம் எப்பவும் போல் நீங்கள் போட்டுக்கோங்க. சைடு நம்ம ஸ்லிட்டு வர இடம், ஆம் ஹோல் வர இடம், இதெல்லாமே நீங்கள் நீடில் மார்க் போட்டுக்கோங்க. நாச்சஸும் அதே மாதிரி இம்பார்ட்டன்ட். எங்கெங்கெல்லாம் போடணும்னு சொல்லியிருக்கேனோ அங்கே எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதனுடைய சென்டர் பாயிண்ட்டை மட்டும் நம்ம அதில் எப்படி அப்படிங்கிறத அளவு எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைடு ஷேப்பு வர இடத்துல வந்து நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த லைன் போட்டுட்டிங்கன்னா அது எத்தனை இன்ச்சு வருது அப்படிங்கிறத நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு நம்ம அதில் மார்க் பண்ணுறோம். அந்த எட்டு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் ஒரு லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த எட்டு இன்ச்சில் வந்து எது சென்டர் பாயிண்ட் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு இன்ச்சு வரும். அந்த நாலு இன்ச்சை வந்து நீங்கள் ஒரு ப்ளஸ் மாதிரி அதில் வந்து நாலு வந்து சென்டரில் வச்சு எட்டு இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கோட சென்டர் போர்ஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடச்சிரும். இது எதனாலனா அந்த ஷேப்பு வர இடத்துல மட்டும்தான் நமக்கு டைட் வரணும். அந்த ஷேப் வந்து கீழே இறங்கிச்சுன்னா அந்த போர்ஷன் அப்படியே உங்களுக்கு கீழே இறங்கும். ஏன்னா மேலே போக வாய்ப்பு இல்லை. ஒரு பதினஞ்சு, பதினாலு, பதினாலரை அந்த எந்த அளவுக்கு நீங்கள் கீழே கொண்டு போயிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த சென்டர் வந்து உங்களுக்கு மாறும். அது உடம்போட ஹைட்டு இதெல்லாம் பொறுத்து வந்து வேரியேஷன் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஷேப்பை மட்டும் சென்டர் பண்ணி எட்டு இன்ச்சுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த லைன் போட்டோம் அப்படின்னா அந்த சென்டர் பாயிண்ட் எதுக்காக அப்படின்னா மேலேயும் கீழேயும் வந்து நம்ம லைட்டாக தான் பிடிப்போம். அந்த சென்டர் வரும்போது மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக வர்ற மாதிரி நம்ம டாட் பிடிப்போம். ஏன்னா சென்டர் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் இறுக்கி பிடிச்ச மாதிரி வரும். மேலேயும் கீழேயும் வந்து நமக்கு எப்போவுமே நார்மலான ஒரு இதுதான் வரும். இப்போ இந்த நான் மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு உள்ளே இருக்க கிளாத் எல்லாமே நம்ம டாட்டில் வந்து உள்ளே கொண்டு போயிடுவோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஃபிஷ் ஐ டாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரு வந்து உங்களுக்கு தெரியும். ஃப்ரண்ட்டில் பிடிக்கணும் அப்படின்னாலும், அதாவது வயிறு வந்து இல்லாதவங்க, நம்ம நல்லா ஸ்லிம்மாக இருக்கவங்க மட்டும் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிக்கலாம். இல்லாட்டினா பேக்கில் மட்டும் நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வயிறு பெருசாக இருக்குது, செஸ்ட்டு பெருசாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் பேக்கில் வந்து டாட் வந்து நம்ம சேர்த்து பிடிக்கிறதா அப்படி கம்மியாக பிடிக்கிறதா அப்படிங்கிறது இருக்கும். ஜிப்பு வைக்கிறவங்களும் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஏன்னா பேக் டாட் பிடிச்சாதான் பேக் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஷேப் நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல் யூஸ்வலாக இதை வந்து அட்டாச் பண்ணிக்கிறோம். சைடை வந்து எல்லாமே எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நாச்சஸ் எல்லாமே நீங்கள் மெயின் கிளாத்தில், அதாவது லைனிங்கில் ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம், அதை மறுபடியுமே வந்து நீங்கள் மெயின் கிளாத்லேயும் போட்டுருங்க. இது வந்து ஆம் ஹோல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா டெப்த் இருக்காது, ஏன்னா இது போ பேக் போர்ஷன். அதனால் அதை கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த நாச்சஸ் எல்லாமே மறுபடியும் போட்டுருங்க.
அதுக்கப்புறம் அந்த நீடில் மார்க் வந்து நீங்கள் ஏற்கனவே போட்டு வச்சுருப்பீங்க. அந்த நீடில் மார்க் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த நீடில் மார்க் போடுறதுக்கான காரணமே நீங்கள் வந்து டக் பிடிக்கும்போது அது வந்து எங்கேயும் மாறிடக்கூடாது, ரெண்டுமே ஈவனாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நீடில் மார்க் நம்ம போடுறோம். இப்போ வந்து அந்த நீடில் மார்க்கை வந்து நீங்கள் நல்லாவே வந்து மார்க்கர் வச்சு, டிசி மார்க்கர் வச்சு நல்லா போல்டாக இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபஸ்ட்டு டாட் மார்க்கிங்லேருந்து கீழே இருக்க மார்க்கிங் வரைக்கும் நீங்கள் சென்டரில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஏன் இப்படி போடுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டாட் அதிகமாகவும் ஒரு டாட் கம்மியாகவும் போயிடக்கூடாது. அதனால தான் நம்ம இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து நம்ம போடுறோம். அதே மாதிரி துணி வந்து உங்களுக்கு சிந்தட்டிக் மெட்டீரியல் அப்படின்னா ஸ்லிப் ஆகும். அப்படி ஸ்லிப் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு நீங்கள் டக் பிடிச்சிங்கன்னா தான் அந்த டக் பிடிச்சதுக்கான யூஸ் வந்து உங்களுக்கு வந்து இதாகும். ஏன்னா இல்லாட்டினா உள் துணியில் மட்டும் நீங்கள் உள் துணியில் மட்டும் நீங்கள் வந்து டக் பிடிச்சிருவீங்க, மேல் துணி வந்து ஸ்லிப் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த லைன் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த டாட் பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டு, அதாவது ஒரு ஸ்டார்ட் பண்ணுற இடம் முடிகிற இடம் ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ட ஈஸியாக வந்து டாட் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து லைன் இருக்குது ஏற்கனவே, நீங்கள் அதில் நல்லா மடிச்சிங்கனாவே போதும். மேலே வந்து நல்லா லைட்டாக ஸ்லாண்டிங்காக கொண்டு வாங்க. சென்டரில் மட்டும் லைட்டாக கொஞ்சம் திக்காக பிடிச்சிக்கோங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சை விட கொஞ்சம் கம்மியாக பிடிச்சிக்கோங்க. எப்போ டாட் பிடிச்சாலும் அந்த ஸ்டார்ட் பண்ணுற இடமும் எண்டும் வந்து அந்த ஒரு வளைவு திருப்பி பார்க்கும்போது ஒரு குழி மாதிரி தெரியக்கூடாது. அது வந்து டாட் பிடிச்ச அந்த இதே இல்லாத மாதிரி தெரியணும். அந்த சும்மா லைட்டாக எடுத்தோன்னே ஸ்டார்டிங்காக வளைச்சி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது லைட்டாக ஒரு குழி மாதிரி அந்த இடத்துல தெரியும். அது வந்து ஃப்ரண்ட் டாட் பிடிச்சா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதனால் டாட் பிடிக்கும்போது நல்லா ஸ்லாண்டிங்காக கரெக்டாக அந்த லைன் வரணும். கொஞ்சம் நூல் விட்டே கட் பண்ணுங்கள். ஏன்னா இது நீங்கள் வந்து பேக் ஸ்டிச் இந்த இடத்துல போட்டிங்க அப்படின்னா அதுவே அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு இது வர மாதிரி லூஸ் வர மாதிரி வரும். அதனால் நீங்கள் த்ரெட்டு மட்டும் கொஞ்சம் லாங்கில் ஏற்கனவே ஒரு தையல் நம்ம போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல பேக் ஸ்டிச் போடணுங்கிறது இல்லை. அதனால் நீங்கள் அப்படியே லாங்காக கொஞ்சம் த்ரெட்டை விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அது உள்ளே இருக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்டு வரைக்கும் கட் பண்ணிங்கன்னா டாட் பிரிஞ்சாலும் பிரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டாட் அந்த துணி மட்டும் அந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் சுருக்குன மாதிரி இருக்குமே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே இருக்காது. நம்ம வே மற்ற இதெல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வேர் பண்ணும்போது பேக் வந்து நமக்கு நல்லா ஷேப்பாக நல்லா இருக்கும். மேக்ஸிமம் வந்து பேக் டாட் பிடிச்சி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டிங் வந்து நல்லா தெரியும். லூஸாக ஸ்டிச் பண்ணுறவங்க வந்து நார்மலாக ஃப்ரண்ட்டு பேக்கு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, டாட் பிடிச்சே ஆகணுங்கிறது கட்டாயம் இல்லை. ஆனால் ஃபிட்டிங் வேணும் அப்படி அந்த ஷேப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பேக் டாட் கம்பல்சரி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஸ்ட்ரெயிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே ஈவனாக வர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் நெக்கு ஸ்லீவு எல்லாமே அட்டாச் பண்ணி நம்ம வந்து சுடிதார் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே இந்த டாட் பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தைச்சதுக்கப்புறம் கடைசியாக பிடிக்கலாம் அப்படின்னா இந்த கரெக்டான ஷேப் உங்களுக்கு வராது.
இப்போ இது வந்து உங்களுக்கு சென்டர் டாட் வந்து ஷோல்டர்லேருந்து எடுக்கிறீங்க, அதுக்கு மெஷர்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு பாடி மெஷர்மெண்ட் நீங்கள் எடுக்கும்போது தாராளமாக நீங்கள் வந்து சென்டர் பாயிண்ட்டுக்கு நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். அது வந்து நான் நிறையா வீடியோஸில் உங்களுக்கு அளவு எடுக்கிற இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இது எப்படி உங்களுக்கு நான் புரிய வைக்கணும் அப்படின்னா, ஒரு ட்ராயிங்கில் இந்த ட்ராயிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் மாதிரி ஒரு இது போட்டிருக்கேன். இந்த ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு கழுத்துலேருந்து கீழே சென்டரும், அந்த குறுக்க போட்டிருக்க அந்த அளவு வந்து நமக்கு வந்து குறுக்கு, அதாவது செஸ்ட் ரவுண்டு அந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து மேலே ஒரு லைன் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த சென்டர் பாயிண்ட் தான் நமக்கு ஷோல்டருடைய, அதாவது பேக் போன், கழுத்தில் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க ஒரு எலும்பு, அந்த கழுத்துக்கு கீழே இருக்க எலும்பு, அதிலிருந்து ஒரு ஆஃப் வந்து நமக்கு பாதி ஷோல்டர், இன்னொரு ஆஃப் வந்து பாதி ஷோல்டர். நம்ம காலருக்கெல்லாம் எடுக்கும்போது டோட்டலாக ஒரு ஷோல்டர் பதினஞ்சு இன்ச்சு எடுத்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கும் போது ஏழரை வரும். அந்த ஏழரை அப்படிங்கிறது தான் நம்ம கழுத்துலேருந்து ஒரு பக்கம் ஷோல்டரும், இன்னொரு கழுத்துலேருந்து இன்னொரு பக்கம் ஷோல்டரும். இப்போ அந்த ஏழரை இன்ச்சுக்கு மிட் பாயிண்ட் ஒன்று நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருந்து கரெக்டாக உங்களுக்கு செஸ்டோடைய அந்த டிப்பு எந்த இடத்துல முடியுதோ அதுதான் வந்து உங்களுக்கு செஸ்டோட உயரம். அதை வந்து நம்ம என்ன எப்படின்னா நீங்கள் மெஷர் பண்ணும்போது அவங்களுடைய ஷோல்டரோடைய நடு பகுதியிலிருந்து நேராக டேப்பை கீழே கொண்டு வந்தீங்கன்னா அவங்களோட செஸ்டோட மிட் பாயிண்டில் வச்சுட்டீங்க, ஹைட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ வருதோ அதுதான் வந்து நமக்கு அந்த உயரம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அந்த மெஷர்மெண்ட் வந்து எடுக்கிறது முடியல அப்படிங்கும்போது தான் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு அளவு சொல்லியிருக்கேன். ஒன்பதரை இன்ச்சு மேக்சிமம் ஒன்பதரை அல்லது பத்து இந்த அளவு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி குறுக்க அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செஸ்ட்டுக்கும் மிட் பாயிண்ட் அந்த சென்டர் இதில் இருந்து நீங்கள் பார்க்கும்போது கீ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு அல்லது எட்டரை இன்ச்சு அந்த மாதிரி தான் வரும். அதுக்கு தான் நம்ம வந்து டாட் பிடிக்கும்போது அந்த சென்டர் பாயிண்ட்டை நோட் பண்ணிட்டீங்கன்னா அதை சுற்றி டாட் வர்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ப்ளஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம அது உடம்போட கழுத்துலேருந்து தொப்புள் வரைக்கும் போடுற நேர்கோடு, அதுக்கப்புறம் கிராஸில் போடுறது வந்து ஒரு செஸ்டோடைய லைனு, அப்போ வந்து ப்ளஸ் மாதிரி வந்துடும். மேலே ஒரு கோடு போட்டிங்க அப்படின்னா அந்த ரெண்டாக பிரிச்சிருக்கிறதுல சென்டர் பாயிண்ட்லேருந்து நேராக கீழே மார்க் பண்ணீங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு செஸ்டோடைய மிட் பாயிண்ட். அந்த மிட் பாயிண்ட்டை சுற்றி தான் வந்து நமக்கு கப் ஷேப் வரும். அப்போ அந்த இடத்த வந்து நம்ம மெஷர் பண்ணும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் நார்மலாக தைக்கிற, அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சு தைக்கிற அளவு வந்து அதுக்கு பர்ஃபெக்டாக வரும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு டிராயிங்கை வந்து மைண்டில் வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அப்போ வந்து உங்களுடைய ஒரு பாடி வச்சு நீங்கள் பார்க்கும்போது இந்த டிராயிங்கை அவங்களுக்கு செட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக அவங்க கழுத்துலேருந்து நீங்கள் அந்த சென்டர் லைனு கிராஸ் லைன் வச்சு அவங்க ஷோல்டர் மிட் பாயிண்ட்லேருந்து நீங்கள் அளவு எடுத்தீங்க அப்படின்னா ஒன்பதரை அல்லது பத்து இன்ச்சு வரும். ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ வருது அப்படின்றத மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கப் ஷேப் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒன்பதரை அப்படிங்கிறது மேக்ஸிமம் எல்லாருக்கும் கரெக்டாக வரும். கப் ஷேப் பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் பட்டி கீழே இறக்கிக்கோங்க. சின்னதாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த முன்னாடி வர ஓப்பன் லென்த்தை குறைச்சிக்கோங்க. அது மட்டும்தான் வித்தியாசம். மற்றபடி ரொம்ப எல்லாம் உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் உங்களால் அளவெடுக்க முடிஞ்சால் அது கரெக்டாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் தா எடுத்துக்கலாம் தாராளமாக. அப்படி இல்லை அப்படின்னா இந்த நான் எடுக்கிற பேசிக் மெத்தட் இதுதான். இதை வச்சு தான் நம்ம வந்து அந்த மெஷர்மெண்ட் எப்படி கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பர்டிகுலராக எடுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் நம்ம அளவு ப்ளவுஸினுடைய ஷோல்டர் சென்டர்லேருந்து நம்ம எடுக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு சில இதை வந்து மைண்டில் வந்து இவங்களுக்கு இப்படி எடுக்கணும் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னாவே கரெக்டாக வரும். இதில் வந்து ரொம்ப மிஸ்டேக் ஆகிறதுக்கெல்லாம் எந்த ஒரு சான்ஸுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து உடனுக்குடனே அப்லோட் பண்ணும்போதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.